பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
தென்தலை கேணி தன்தலை தடவும்னு ஒரு வாசகம் உண்டு. அப்போ என்ன தென்தலை கேணின்னா என்ன? கேணின்னா கிணறு. தென் தலையில் அந்த நிலத்தின் தென்பாகத்தில் கிணறு இருக்குமானால் அந்த கேணியாகப்பட்டது தன் தலை தடவும் அப்படின்னா அந்த முதலாளியை, அந்த நிலத்தின் ஓனரை வளரவிடாமல் தடுத்து கொண்டிருக்கும், 10 பைசா முன்னேற்றம் இருக்காது என்று அந்த காலத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அந்த கிணறாகப்பட்டது பாதி நிலத்திற்கு ஒரு ஸ்கெட்ச் எடுத்துக்கிட்டு அதில் பாதியாக கோடு போட்டு அதில் தெற்கு பக்கத்தில் வடக்கிலிருந்து தெற்கு வரை கோடு போட்டு தெற்கு முனையில் ஒரு கிணறு இருக்கப்பட்டால் நிச்சயமாக அந்த நிலம் என்பது விவசாயத்தில் செழிக்க போகிறதில்லை. தென்மேற்கில் பெட்ரூம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் மேற்கு பக்க சுவரில் தென்மேற்கில் ஜன்னல் வரக்கூடாது. இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா தெருக்கூத்து வீடாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தெருக்கூத்தில் பார்த்து ஒரு பிள்ளையார் சிலையை காம்பவுண்ட் வாலில் வச்சுருவாங்க. அப்படி வைக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. அது என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம வீட்டை அந்த கணபதி காப்பாற்றுவார் அப்படின்னு ஒரு ஐதீகத்தில் வச்சுக்கிறாங்க. வைக்கிறது பெருசு இல்லை, எந்த ஒரு சிலை வைத்தாலும் அதை முறையாக பராமரிக்கணும். 4 புத்தகத்தை படித்த உடனே ஜோசியர்ன்றான், 2 புத்தகத்தை படித்த உடனே அஸ்ட்ராலஜர்ன்றான், ஒரு புக்கை படிச்சுட்டு போலி டாக்டரே உட்காந்துட்டு இருக்கிறான். இது கலிகாலம் பாருங்க. இப்போ என்னன்னா சந்தையில் இருக்கக்கூடிய பொருள்களை எடுத்துக்கொள்ளுபவர்கள் தான் ஜாக்கிரதை எடுக்கணுமே தவிர பொருள் சிந்தி கிடக்குது. அங்கே தான் டெய்லி பணம் வைப்பீங்க, அங்கேருந்து எடுக்கிறீங்க. இப்படிப்பட்ட இடங்களுக்கு செல்லுகின்ற அந்த அறையை தொடுகிற வரைக்கும் அந்த படிக்கட்டுகளின் எண்ணிக்கை எத்தனையோ அந்த எண்ணிக்கையில் கவனமாக இருக்கணும். அதே போல் படிக்கட்டு எல்லா இடத்துலையும் வைக்கக்கூடாது. இப்போ நான் வடகிழக்கு கார்னரை நிறைய இடங்கள் சொல்லியிருக்கிறேன், அது ஒரு புனிதமான இடம்னு சொல்லியிருக்கேன், பாரம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன். வீட்டுக்குள்ளே வடகிழக்கில் படிக்கட்டு வைக்கவே கூடாது. முதல் படிக்கட்டு லாபம், ரெண்டாவது படிக்கட்டு நட்டம், மூன்றாவது படிக்கட்டு லாபம். இப்படியாக சேர்கிற போது அந்த கடைசி படிக்கட்டு ஃப்ளோரில் போய் நீ கால் வைப்பீங்கல்ல, அது லாபத்தில் முடிகிற மாதிரி வச்சுக்கணும். பூஜை ரூமை முடிஞ்ச மட்டும் வடகிழக்கில் வைங்க அல்லது தென்மேற்கில் வைங்க. அது உங்கள் வீட்டோட அமைப்பை பொறுத்து, இடத்தை பொறுத்து, இது ரெண்டு மூலையில் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம்.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
ஆன்மீக Glitz நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். நம்ம சேனல்ல ஆன்மீகம், ஜோதிடம் சம்மந்தப்பட்ட நிறைய பதிவுகளை தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரொம்பவே ட்ரெண்டியாக போயிட்டு இருக்க ஒரு டாபிக்கே பார்த்தீங்கன்னா வாஸ்து சாஸ்திரம் பற்றி தான். கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயமே பார்த்து பார்த்து வாஸ்துப்படி நம்ம செய்வோம். ஸோ அது நம்மளுக்கு ரொம்பவே முக்கியமானதா அப்படிங்கிறத நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக வாஸ்து நிபுணர் ராமலிங்கம் அவர்கள் நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. வாங்க நம்ம கிட்ட இருக்கக்கூடிய வினாக்களுக்கு அவங்க கிட்ட விடைகள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
வாஸ்து சாஸ்திரப்படி வந்து விவசாய நிலத்துல வந்து நம்ம வந்து வீடு கட்டலாமா சார்?
இல்லை, விவசாய நிலத்தில் வீடு கட்டக்கூடாதுங்கிறது இல்லை. இந்த பூமி என்பது மண்ணாகத்தான் இருக்கிறது. அது எல்லா இடத்திலும் நாம் வாழ்வதற்கு வழி விடுகிறது. அது விவசாய நிலம் அல்லது மனைகளுக்காக ஒதுக்கப்பட்ட நிலம் அப்படின்னு பிரித்து பார்த்தா இன்றைக்கி நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கிற இந்த சென்னை அடையாறு என்பது ஒரு காலகட்டத்தில் விவசாய நிலமாக தான் இருந்திருக்க முடியும். சென்னை இவ்வளோ பெரிய சென்னை எங்கே இருந்தது? பூரா விவசாய நிலம் தானே. அப்போ எப்படி நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம்? அப்போ விவசாய நிலமாக இருந்ததை பற்றி அதெல்லாம் கவலை இல்லை. நல்ல மண்ணும் நல்ல சூழலும் நல்ல வாஸ்துவும் இருந்துட்டால் போதும். இதில் ஒரு உபகேள்வி நீங்கள் ஒன்று கேட்டிருக்கலாம், விவசாயம் பார்க்குறது நிலத்தை கூட வாஸ்து பார்க்கணுமான்னு கேட்டால் அதில் ஒரு பொருள் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு பெரிய தோட்டம் வாங்குறீங்க, நீங்களே நாளைக்கு வந்து பல கோடி சம்பாதிக்கிறீங்க, எங்கேயோ போய் ஒரு நல்ல தோட்டம் வாங்குறீங்க. அந்த தோட்டத்துக்குள்ளே எங்கே கிணறு இருக்கணும் அப்படின்னு ஒரு விதி இருக்குது. ஏன்னா தோட்டத்துக்குள்ளே தண்ணி எடுத்து நம்ம நீர் பாய்ச்சி ஒரு மகிழ்ச்சியாக ஒரு கொண்டாடி ஒரு பெருசாக வரணும்னா அந்த தண்ணி எங்கேருந்து எடுக்கணும்னு இருக்குது. இதை நம்மவர்கள் அந்த அந்த காலத்தில் தென் மாவட்டங்களில் இதை சொலவடைன்னு சொல்லுவோம். இதுக்கு பேர் முதுமொழி அல்லது பழமொழின்னு வச்சுக்கலாம். தென்தலை கேணி தன்தலை தடவும்னு ஒரு வாசகம் உண்டு. அப்போ என்ன தென்தலை கேணின்னா என்ன? கேணின்னா கிணறு. தென் தலையில் அந்த நிலத்தின் தென்பாகத்தில் கிணறு இருக்குமானால் அந்த கேணியாகப்பட்டது தன் தலை தடவும் அப்படின்னா அந்த முதலாளியை, அந்த நிலத்தின் ஓனரை வளரவிடாமல் தடுத்து கொண்டிருக்கும், 10 பைசா முன்னேற்றம் இருக்காது என்று அந்த காலத்திலே சொல்லப்பட்டிருக்கு. விவசாய நிலமாக இருந்தாலும் இதை ஒருவேளை வில்லேஜில் இருக்கிறவங்க யாராவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு இது பிரயோஜனப்படட்டும். அவர்களுடைய நிலத்தில் அந்த கிணறாகப்பட்டது பாதி நிலத்திற்கு ஒரு ஸ்கெட்ச் எடுத்துக்கிட்டு அதில் பாதியாக கோடு போட்டு அதில் தெற்கு பக்கத்தில் வடக்கிலிருந்து தெற்கு வரை கோடு போட்டு தெற்கு முனையில் ஒரு கிணறு இருக்கப்பட்டால் நிச்சயமாக அந்த நிலம் என்பது விவசாயத்தில் செழிக்க போகிறதில்லை. அந்த முதலாளிக்கு ஒரு நல்ல வருமானத்தை கொடுக்குற அமைப்பு அந்த நிலத்தை அந்த கிணத்துனால வராது. அதனால தான் வீட்டில் கூட ஒரு வீடு கட்டுகிற போது கூட போர் எங்கே போடணும்னு கேட்டால் வடக்கு திசையில் தான் போடணும். அது வடகிழக்கில் ரொம்ப நல்லது. கங்கா தீர்த்தம்னே பேர். பரிசுத்தமாக புண்ணியமாக எனர்ஜியோடு உசிரோடு உயிரோட்டத்தோடு ஒரு நல்ல தண்ணி கிடைக்கக்கூடியது வடகிழக்கில். பரவாயில்லை, வடகிழக்கில் சில இடங்களில் தண்ணி கிடைக்காது, அப்போ கொஞ்சம் தள்ளி போட்டுக்கலாம், வடக்கிலே போட்டுக்கலாம். ஆக மொத்த நிலத்தில் பாதியின் வடபகுதியில் போர் போட்டுக்கிறதோ தண்ணி எடுக்கிறதோ மகாலட்சுமின்றோம். பாதிக்கு தென் பக்கத்தில் போர் போடுறது தண்ணி எடுக்கிறது வந்து அவலட்சணம், மூதேவி வாசம்னு பேர். அது நோய்களை கொடுக்கும், அந்த வீட்டுக்குள்ளே நிம்மதி இருக்காது. ஒரு வீடாக இருந்தாலும் கூட தெற்கு திசையிலிருந்து தண்ணி எடுக்கக்கூடாது. ஆனால் அதே வீட்டில் மேலே மாடியில் தெற்கு ஓரத்தில் தான் டேங்க் வைக்கணும். இப்போ கீழேருந்து தண்ணியை மேல் நோக்கி உறிஞ்சுறதுக்கும் மேலே டேங்க்லேருந்து தண்ணி கீழ் நோக்கி வர்றதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. அப்போ தெற்குலக்கு நீங்கள் போர் போட்டிங்கன்னா கீழேருந்து தண்ணியை மேலே எடுக்கிறீங்க, அது தப்பு. இதே தெற்கில் வந்து மேலே மொட்டை மாடிக்கு மேலே டேங்க் வச்சு அங்கேருந்து தண்ணியை வீட்டுக்குள்ளே கொண்டு வர்றீங்கன்னா அது வாஸ்துப்படி அலௌடு.
வீட்டில் வந்து வாஸ்துப்படி தான் ஜன்னல்லாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, அது உண்மையா சார்?
உண்மைதாம்மா.
ஓகே.
அதாவது ஜன்னல் வாசல் வைக்கிறதுல ஒரு கணக்கு இருக்குமா. இப்போ ஒரு வீட்டுக்குள்ளே வாசல் வைக்கிறாங்க. 10 வாசல் வைக்கலாம். 10 வாசல் ஏன் வைக்கிறாங்க? பெட்ரூமு பாத்ரூமு எல்லாத்தையும் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா அநேகமாக 10 வாசல் வந்துடும். தலைவாசலுங்கிறது மெயின் வாசல். அதுக்கப்புறம் உள்ளே போனால் 2 பெட்ரூம் இருந்தால் 2 வாசல் இருக்கும், 2 பாத்ரூம் இருந்தால் 2 வாசல் இருக்கும், கிச்சன் இருந்தால் ஒரு வாசல் இருக்கும் இல்லையா? எல்லாமே வாசல் தான். கதவும் நிலையும் நீங்கள் பூட்டி எடுக்குறீங்கன்னா அதுக்கு பேர் வாசல். இது ஒற்றைப்படையில் வரக்கூடாது. 1, 3, 5, 7, 9, 11ன்னு வருது இல்லையா? இதில் வரக்கூடாது. அப்போ ரெட்டைப்படையில் வரணும். 2 வாசல், 4 வாசல், 6 வைக்கலாம், 8 வைக்கலாம், 10 வைக்கலாம். இது வீட்டின் தேவையை பொறுத்து இந்த எண்ணிக்கையை நீங்கள் வளர்த்து கொண்டே செல்லலாம், ஒரு தடைகளும் இல்லை. இதே போல தான் ஜன்னல்களும். 2 ஜன்னல், 4 ஜன்னல், 6 ஜன்னல், 8 ஜன்னல், இப்படி வீட்டு தேவைக்கு தகுந்த மாதிரி உங்கள் பெரிய வீடு சின்ன வீடு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். அப்போ அது எந்தெந்த இடத்துல வரணும்னு பார்த்தீங்கன்னா அது தனி சப்ஜெக்ட். இப்போ உதாரணத்துக்கு நான் முதல்ல சொன்னேன், தென்மேற்கில் மேற்கு பக்க சுவரில், இப்போ தென்மேற்கில் பெட்ரூம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் மேற்கு பக்க சுவரில் தென்மேற்கில் ஜன்னல் வரக்கூடாது, தெற்கு பக்க சுவரில் தென்மேற்கில் ஜன்னல் வரக்கூடாது. இதே அப்படியே வந்து தெற்கில் வந்தீங்கன்னா ஜன்னல் வரலாம். இதே தென்கிழக்குக்கு வந்தீங்கன்னா தெற்கிலும் கிழக்கிலும் ஜன்னல் வரலாம். இதே வடகிழக்குக்கு போனீங்கன்னா கிழக்கிலும் வடக்கிலும் ஜன்னல் வரலாம். இதே வடமேற்குக்கு போனீங்கன்னா வடக்கிலையும் மேற்கிலையும் ஜன்னல் வரலாம். அப்போ ஜன்னல் வரக்கூடாத இடம்னு ஒன்று கண்டுபிடிச்சிட்டிங்கல்ல, தென்மேற்கு மட்டும். அப்போ தென்மேற்கில் ஜன்னல் வைக்கிற போது மட்டும் கவனமாக அதை அளந்து பார்த்துட்டு எந்த பக்கம் ஒதுங்கி வைக்கணுமோ அப்படி வச்சுக்கிட்டால் மீதி எல்லாமே ஜன்னலில் வாஸ்துப்படி ஒரு குறையும் வராது. இதை எதை தவிர்க்கணும் அப்படிங்கிறத சிம்பிளாக புரிஞ்சுக்கிட்டாலே மீதி எல்லாத்தையும் நீங்கள் கொண்டாடிக்க வேண்டியது தானே, அவ்வளோதான்.
வீட்டில் வந்து நம்ம ஒரு வீட்டுக்குள்ளே போகிறோம் அப்படின்னா அங்கே முன்னாடியே வந்து சாமி வச்சுருப்பாங்க சார். ஒரு பிள்ளையார் சிலை நிறைய இடத்துல நானுமே பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரிலாம் வைக்கலாமா, இல்லை சில பேர் தான் அதை வைக்கணும் அப்படின்னு எதனா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கா?
அதுமா ரொம்ப அதிக ஆசையிலும் ரொம்ப அதிக அக்கறையிலையும் இன்றைக்கி தேவையில்லாத சில இடங்களெல்லாம் கோயிலை வச்சுக்கிறாங்க வீட்டுக்குள்ளே. கோயில் என்பது வந்து கோயிலாக தான் இருக்கணும். அது ஒரு பொது இடத்துல 10 பேர் சேர்ந்து கட்டப்பட்ட ஊருக்கு சொந்தமான எல்லோரும் வந்து போகின்ற எல்லோருக்கும் அருள் கொடுக்கின்ற இதுதான் கோயில். அப்போ வீட்டுக்குள்ளே ஏன் ஒரு காலத்தில் இப்படி சின்ன சின்ன கோயிலை கட்டினாங்க அப்படின்னா, அவங்களுக்குன்னு ஒரு குலதெய்வம், ஒரு குடும்ப தெய்வம்னு ஒன்று இருக்கும். குலதெய்வம் என்பது என்னன்னு கேட்டால், இப்போ உதாரணத்துக்கு அண்ணன் தம்பிகள்லாம் சேர்ந்து ஒரு ஊரில் ஒரு 50 குடும்பங்கள் இருந்தால் அவங்களுக்கென்று ஒரு குலதெய்வம் கோயில் இருக்கும். இந்த 50 பேர் குடும்பமும் அங்கே தான் போகும். குடும்ப தெய்வம்னு ஒன்று இருந்தது. அது யாருன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு வீட்டுக்குள்ளே வந்து ஏதோ வளர்ந்து வந்திருக்கக்கூடிய ஒரு 5 வயது குழந்தை இறந்து போயிருக்கும், திடீர் மரணம் ஏற்பட்டிருக்கும். ஸோ அந்த குழந்தைய இவங்க நினைவாகவே பரம்பரையாக கும்பிட்டுக்கிட்டே வருவாங்க. இப்போ தென் மாவட்டங்கள் எல்லாம் போனீங்கன்னா அதுக்கு ஒரு சின்ன அழகான ஓலை பெட்டி பண்ணி அது உள்ள 2 வளையல், பொட்டு, அந்த சின்ன குழந்தைக்கான துணிமணிகள் இதெல்லாம் வச்சு கும்பிடுவாங்க. அதையே வசதி படைத்தவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு வீட்டு முத்தத்தில் வடகிழக்குலேயோ தென்மேற்குலேயோ அந்த வீடு எந்த திசையை நோக்கி இருக்கிறதோ அதற்கு தகுந்த மாதிரி வாஸ்துவின் அடிப்படையில் வாஸ்து எந்த இடத்துல அளவு பண்ணுதோ அந்த இடத்துல ஒரு சின்ன மாடம் மாதிரி வச்சு கோயிலை கட்டி கும்பிடுவாங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, தினசரி பூஜை ரூமில் விளக்கேற்றுற மாதிரி அங்கே வந்து விளக்கேற்றுவாங்க. ஒரு நல்ல நாள் பொழுதுகளில் பெரும்பாலும் இந்த இறந்தவர்களுக்கு நீத்தார்களுக்கு அடிக்கிற கடமைகளில் அமாவாசை ரொம்ப முக்கியமானது. இந்த அமாவாசை தினங்களில் மறக்காமல் அதுக்கு சில பூஜைகள் பண்ணுவாங்க, படையல் போடுவாங்க. அவங்கவங்க குல சம்பந்தப்பட்ட குலவிருத்தி பழக்க வழக்கத்தின்படி என்னென்ன பண்ணுவாங்களோ அதெல்லாம் அங்கே பண்ணுறது உண்டு. அதனால் அது கோயில் இல்லை. ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் ஒரு பிள்ளையார் கோயில் கட்டிக்கிறாங்க இப்போல்லாம். அது அப்படி பண்ணக்கூடாது. இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா தெருக்குத்து வீடாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தெருவை பார்த்து அவங்க தலைவாசல் வர்ற மாதிரி வீடு வந்துடும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தெருக்கூத்தில் பார்த்து ஒரு பிள்ளையார் சிலையை காம்பவுண்ட் வாலில் வச்சுருவாங்க. அப்படி வைக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. அது என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம வீட்டை அந்த கணபதி காப்பாற்றுவார் அப்படின்னு ஒரு ஐதீகத்தில் வச்சுக்கிறாங்க. வைக்கிறது பெருசு இல்லை. எந்த ஒரு சிலை வைத்தாலும் அதை முறையாக பராமரிக்கணும். சிலை வைக்காத வரைக்கும், நீங்கள் படங்களை வச்சு சாமி கும்பிடுற வரைக்கும் பூ போட்டு ஊதுபத்தி கொளுத்தி அல்லது கற்பூரம் காட்டி விளக்கேற்றி சாமி கும்பிட்டா போதுமானது படங்களுக்கு. நீங்கள் சிலையை வைக்க ஆரம்பிச்சீங்கன்னா அது கிட்டத்தட்ட அதுக்கு நெய்வேத்தியம் பண்ணணும், தினசரி ஒரு முறையாவது. அது ஒரு உயிரில் ஜீவன் அங்கே உட்காந்துருக்கிற மாதிரி நம்ம பொருளாக நினைக்கணும். அப்படி பண்ண முடியும் என்றால் நீங்கள் சிலை வச்சு கும்பிடுங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் அது அவசியம் இல்லை. வாஸ்துவின்படி கட்டாயமாக வீட்டுக்குள் கோயில் இருக்கணுங்கிறது எந்த வாஸ்து சாஸ்திரமும் சொல்லப்படலை. இப்படியெல்லாம் கோயில் கட்டி கும்பிட்டவன் ஒருத்தர் இருந்தான். வரலாறு சொல்லுகிற விதி இது. ராவணன் அவன் வீட்டுக்குள்ளே கோயில் வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருந்தானா. அந்த கோயிலை வைக்க சொல்லி சொன்னதே பிரம்மரிஷின்னு சொல்லுவாங்க. பிரம்மா தான் வைக்க சொன்னாராம். ஏனென்றால் இவனை வீழ்த்துவதற்கு இந்த உலகத்தில் ஒருவரும் இல்லை, அப்படி வரம் வாங்கி வந்துட்டான், இவனை க்ளோஸ் பண்ணி தான் தீரணும். அப்போ இவனுக்கு தவறான யோசனையை சொல்லி கொடுத்து கோயிலை கட்டி கும்பிட்டா அவன் தானாக அழிவான் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்டதாக வாஸ்துவில் ஒரு செய்தி உண்டு. நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா இளைஞர்களாக வரக்கூடியவங்க அரையும் குறையுமா படிச்சுட்டு அவசர வழியில் போய் தொழிலை பண்ணி 4 புத்தகத்தை படித்த உடனே ஜோசியர்ன்றான், 2 புத்தகத்தை படித்த உடனே அஸ்ட்ராலஜர்ன்றான், ஒரு புக்கை படிச்சுட்டு போலி டாக்டரே உட்காந்துட்டு இருக்கிறான். இது கலிகாலம் பாருங்க. இப்போ என்னன்னா சந்தையில் இருக்கக்கூடிய பொருள்களை எடுத்துக்கொள்ளுபவர்கள் தான் ஜாக்கிரதை எடுக்கணுமே தவிர பொருள் சிந்தி கிடக்குது. இதில் கொஞ்சம் உஷாராக இருந்துட்டால் எல்லாத்துலேயும் எல்லாரும் தப்பிச்சுக்கலாம்.
ஓகே சார், ரொம்பவே சிறப்பு சார். நடைமுறையில் இருக்கிறத பற்றி யதார்த்தமாக சொல்லியிருக்கீங்க. ஸோ அடுத்த கேள்வியாக பார்த்தீங்கன்னா, இப்போ வீட்டுக்குள்ளேயே நிறைய பேர் வந்து படிக்கட்டுகள்லாம் வச்சு வந்து வீடு கட்டிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணலாமா சார்?
வீட்டுக்குள்ளே படிக்கட்டு வரலாம், பட் அதோட எண்ணிக்கை ரொம்ப முக்கியம்.
வரலாம். ஓகே.
இப்போ நான் முதல்ல சொன்ன ஜன்னலுக்கு இதுக்கெல்லாம் சொன்ன பாருங்கள், அதெல்லாம் ரெட்டை வரிசையில் அந்த அமைப்பு இருக்கணும்.
ஆமாங்க சார். ம் ம்.
2 ஜன்னல், 4 ஜன்னல், இல்லை 6 கதவு, 8 கதவு, 10 கதவு அப்படின்னு நான் ஒரு ரெட்டை வரிசையில் சொன்ன பாருங்கள், அதில் இருக்கணும்.
ஆமாம். ம் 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 ம்.
இந்த படிக்கட்டுகளை பொறுத்தளவு ஒற்றை அடுக்கில் வரணும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வீட்டுக்குள்ளே போனீங்கன்னா 3 படிக்கட்டு இருக்கும்.
ஓகே. ம் ம் ம்.
லாபம் நஷ்டம் லாபம்னு அர்த்தம்.
ஆமாம்.
இப்படி நீங்கள் உங்களுடைய பூஜை ரூம் வரைக்கும் இல்லை உங்களுடைய பெட்ரூம் வரைக்கும் நீங்கள் எந்த இடத்தில் உங்களுக்கு பொருளாதாரத்தை வச்சுருக்கிறீங்களோ, பணத்தை வச்சு எடுக்கிறது, உங்கள் நகை நட்டுக்கு உண்டான டேபிள் பீரோஸ், அல்லது உங்களுடைய முக்கிய தாஸ்தாவேஜுக்கள், அங்கே தான் டெய்லி பணம் வைப்பீங்க, அங்கேருந்து எடுக்கிறீங்க.
ம் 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 ம். ஓகே. ம் ம் ம்
இப்படிப்பட்ட இடங்களுக்கு செல்லுகின்ற அந்த அறையை தொடுகிற வரைக்கும் அந்த படிக்கட்டுகளின் எண்ணிக்கை எத்தனையோ அந்த எண்ணிக்கையில் கவனமாக இருக்கணும்.
ம் ம்.
அதே போல் படிக்கட்டு எல்லா இடத்துலையும் வைக்கக்கூடாது.
ஓகே.
இப்போ நான் வடகிழக்கு கார்னரை நிறைய இடங்கள் சொல்லியிருக்கிறேன், அது ஒரு புனிதமான இடம்னு சொல்லியிருக்கேன், பாரம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன். வீட்டுக்குள்ளே வடகிழக்கில் படிக்கட்டு வைக்கவே கூடாது. அப்போ வீட்டுக்குள்ளே படிக்கட்டு வைக்கிறதுக்கு சரியான இடம் என்பது தென்மேற்கு. பொதுவாகவே படிக்கட்டுகள் என்பது எப்போதுமே அசையாமல் நின்றுக்கிட்டு இருக்கும். அந்த படிக்கட்டுகளின் அந்த பாரம் என்பதை தெற்கு சுவரும் மேற்கு சுவரும் தான் சுமந்து கொண்டிருக்கணும். வடக்கு சுவத்திலையும் கிழக்கு சுவத்திலையும் அந்த பாரத்தை நிற்க வைக்கிற மாதிரி நீங்கள் படிக்கட்டு போட்டால் அது முற்றிலும் தவறு. இந்த தவறை நீக்கிட்டாலே மற்ற இடத்துல நீங்கள் படிக்கட்டு நான் சொல்ல மாதிரி தான் விழும். அதை தாராளமாக கட்டிக்கலாம். ஆக படிக்கட்டு வீட்டுக்குள்ளே வைக்கலாம். இப்போ பெரிய பெரிய பங்களாக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த சினிமாவில் பார்க்குறதெல்லாம் பார்த்தா நடுவில் படிக்கட்டு ஏறுற மாதிரி வச்சுருப்பாங்க. அது சும்மா செட்டிங்ஸ் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அப்படி வைக்கிறது மிகப்பெரிய தவறு. இந்த நடுவில் படிக்கட்டு வைக்கிறது, மேலே போய் ரெண்டாக பிரிஞ்சு போகிறது, இப்படியெல்லாம் படிக்கட்டு வைக்கக்கூடாது. ஒரு படிக்கட்டு என்பது இந்த வளைஞ்சு களைஞ்சு போகுது பாருங்கள், அது கூட தப்பு. ஒரு படிக்கட்டு என்பது மனிதனுடைய முதுகெலும்பு எப்படி இருக்குதோ அதே போல் 1 by 1 1 by 1 சரியாக இருந்தாட்டான் ஒரு மனுஷன் எப்படி நேராக நிற்க முடியுதோ, பெயின் இல்லாமல் நிற்பானோ, அப்படிப்பட்ட பெயின் இல்லாத ஒரு வாழ்க்கை அந்த வீட்டுக்கு கொடுக்கும். நீங்கள் அப்படி வளைஞ்சு இப்படி வளைஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா, இந்த டான்ஸ் ஆடுற பொசிஷனில் ஒருத்தர் நின்றுக்கிட்டு இருந்தால் அவர் என்ன வேலை செய்ய முடியுமோ அப்படிப்பட்ட துன்பத்தை அந்த வீடு அடையும்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். நீங்கள் சொன்ன பதிலிருந்து ஒரு கேள்வி சார். இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, வீட்டில் வந்து படிக்கட்டு வைக்கலாம், பட் எண்ணிக்கை வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்னு. ஸோ நம்ம நேயர்களுமே மேபி இப்போ வீடு கட்டிக்கொண்டு இருக்கலாம் சார். ஸோ அவங்களுக்கு வந்து எந்த மாதிரி எத்தனை எண்ணிக்கையில் வச்சா சிறப்பாக இருக்கும்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா?
அதாவது எண்ணிக்கையில் நான் உதாரணத்துக்கு 9 வரலாம், 21 வரலாம், 51 வரலாம்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இதிலும் குழப்பங்கள் நிகழும். இதை சிம்பிளாக இப்படி புரிஞ்சுக்கணும் எல்லாருமே. முதல் படிக்கட்டு லாபம், ரெண்டாவது படிக்கட்டு நட்டம், மூன்றாவது படிக்கட்டு லாபம். இப்படியாக சேர்கிற போது அந்த கடைசி படிக்கட்டு ஃப்ளோரில் போய் நீ கால் வைப்பீங்கல்ல, அது லாபத்தில் முடிகிற மாதிரி வச்சுக்கணும்.
Okay sir.
இப்போது நீங்கள் வந்து ஒரு வீடு வந்து 10 அடி உயரத்தில் ரூஃப் போட்டிருப்பாங்க, அதுக்கு ஒரு சில குறிப்பிட்ட படிக்கட்டுகள் போதும். இதே டபுள் ரூஃப் போட்டிருப்பாங்க, அதில் படிக்கட்டுகள் நிறைய வரும். இந்த எண்ணிக்கையில் மக்கள் குழப்பிடுவாங்க. அதனால் என்ன சொல்கிறேன், இந்த சிம்பிள் லாபம் நஷ்டம் லாபம் நஷ்டம், இந்த லாபம் என்று சொல்லக்கூடியது முடிகிற இடத்தில் உங்கள் ஃப்ளோரில் நீங்கள் கால் வச்சிடணும்.
மெச்சூர்.
இப்படி வச்சுட்டிங்கன்னா அந்த எண்ணிக்கை கரெக்டாக வரும்.
ஸோ முதல் படி நம்ம ஏறும் போது நம்ம அது லாபத்தை கணக்காக வச்சுட்டு ஏறணும்.
முதல்ல லாபம், முடிவதும் லாபம், இப்படி வச்சுக்கிட்டால் போதும்.
Okay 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 sir.
வச்சுட்டா கரெக்டாக அந்த எண்ணிக்கை வந்துடும்.
நம்மளோட நேயர்களுக்கு இந்த ஒரு குழப்பம் இருந்திருக்கும் சார். ஸோ அதை நம்ம தெளிவு பண்ணிட்டோம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து கிணறு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லை சார்? அது வாடகை வீடாக இருந்தாலுமே சரி, சொந்த வீடாக இருந்தாலுமே சரியா சார்? இல்லை எப்படி?
இல்லை, கிணறு இருக்கலாமா? கிணறு இருக்கிறவ தப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. எந்த இடத்துல இருக்கணுங்கிறது தான் விதி.
Okay okay.
நான் ஒரு விவசாய நிலத்திற்கே கிணறு எங்கே வரக்கூடாதுன்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன்.
ஆமாம், வரக்கூடாது.
தெற்கு திசைகளில் கிணறு வரக்கூடாதுன்னு. அப்போ வீடு கட்டுற நிலத்தில் நீங்கள் ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டினாலும், அது கிழக்கு மேற்காக இருந்தாலும் வடக்கு தெற்காக அந்த நிலம் அமைந்திருந்தாலும், அது எங்கேயாவது ஒரு இடத்துல வடக்கில் தான் கிணறு வரணும். கிணறு, போர்வெல், தண்ணி தொட்டி, நிலத்தடி தொட்டி, இந்த வேஸ்ட் வாட்டர்லாம் வெளியில் போகிறது, இதெல்லாமே வடக்கு திசை. நீர் சார்ந்த அத்தனை தகவலும் வடக்கு திசை தான். தெற்கு திசைக்கு கொண்டே வரக்கூடாது.
தண்ணி சிந்துறதோ புழங்குறதோ பாத்ரூமோ இல்லை தண்ணி வெளியில் போகிற மாதிரியோ, இன்னும் சொல்ல போனால் மொட்டை மாடியில் மழை பெஞ்சு அந்த தண்ணி கீழே வருதுன்னு வச்சுக்கோங்களேன் பைப் வழியாக, அதை கூட உங்கள் நிலத்தில் வடக்கு திசையில் இறக்கி அதை வேறு திசையாக வெளியில் கொண்டு போகலாமே தவிர தெற்கு திசைகளில் தண்ணியை ஊற்றுறது வெளியில் கொண்டு போகிறது இதெல்லாம் மிகப்பெரிய தப்பு. அதனால் கிணறு வைக்கலாம், கிணறு வச்சுக்கலாம், போர்வெல்லும் போட்டுக்கலாம். இல்லைன்னு சொல்லப்போனால் சிறப்பான பகுதி என்பது வடகிழக்கு. வடகிழக்கில் கிணறு இருக்கலாம், போர்வெல்லும் இருக்கலாம். இதில் இன்னொன்று இருக்குது, வடகிழக்கில் கிணறு வைக்கலாம்னு சொன்ன உடனே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வடக்கு சுவரு கிழக்கு சுவரு ரெண்டையும் ஒட்டிக்கிட்டு கொண்டே வச்சிடுறாங்க. அப்படி வைக்கக்கூடாது. எந்த கிணற்றை சுற்றியும் நீங்கள் நடக்கிற அளவிற்கு இடம் இருக்கணும். அந்த இடம் இல்லைன்னா கிணறு வைக்காதீங்க, போர் மட்டும் வச்சுக்கோங்க. ஏன்னா கிணற்றை சுற்றி நீங்கள் நடந்து வர்றதுக்கு இடம் கொடுத்துருக்கணும். கொடுத்தா தான் வாஸ்துப்படி கரெக்டு. அது இல்லாமல் ஒட்டை போட்டு கட்டிருந்தீங்கன்னா அது பெரும் பாவத்தில் போய் சேரும். அதையும் செய்யக்கூடாது. அதே மாதிரி வடமேற்கில் பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு செப்டிக் டேங்க் வைக்கிறாங்க நிறைய இடங்களில். இப்போ கார்பரேஷன் அந்த ரூலெல்லாம் சில நேரத்தில் அந்த வாய்ப்பு இல்லாதவங்க ரோட்டுக்கு விட முடியாது, அப்போ செப்டிக் டேங்க் வைக்கிறாங்க. அதை வந்து நீங்கள் வடமேற்கில் வச்சுக்கிறது ரொம்ப உசிதம். இந்த வடமேற்கு திசையை நீங்கள் எப்போதுமே என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, நான் முதல்ல ஒரு இடத்துல சொன்ன வடமேற்கு பெட்ரூமில் வளர்கிற குழந்தை வரலாம். இந்த வளர்கிற குழந்தை என்ன பண்ணும்? எல்லா தப்பும் பண்ணும். எல்லா தப்புன்னா நான் வேறு தப்பாக சொல்லலை, படிக்கிறதை ஏமாற்றும், இல்லை தூங்கும், இல்லை நேரத்துக்கு எந்திரிக்காது, இல்லை ஒழுங்காக குளிக்காது, இல்லை குளித்த துணியை வந்து ஒழுங்காக காயப்படாது, அப்படி அப்படியே போட்டுட்டு போகும். இப்படி சாதாரணமாக மனிதன் செய்கின்ற தவறுகள், திருத்தி கொள்ளுகின்ற தவறுகள், இந்த தவறுகளெல்லாம் வடமேற்கில் அலவுடு. அப்போ என்ன ஆகுன்னா குப்பை கூளம் சேர்றது, அசிங்கமாக போடுறது, எதை வேணாலும் கொண்டு அந்த மூலையில் போட்டுடலாம். இப்படிங்கிற அனைத்தையும் நீங்கள் வடமேற்கில் வச்சுக்கலாம். அதில் ஒன்று தான், வடமேற்கில் போய் செப்டிக் டேங்க் வச்சுக்கிட்டிங்கன்னா அது ஒரு துன்பத்தையும் கொடுக்காது, நல்லாயிருக்கும். ஆக கிணறு தாராளமாக வச்சுக்கலாம்.
ஸோ அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, இப்போ வாஸ்து பிரகாரம் படி என்னால் எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த 5 விஷயங்கள் மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும், ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னா என்ன விஷயங்கள் சார்?
ஆமாம், நீங்கள் ஒரு நிலம் வாங்க போகிறீங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு வீடு கட்டணும்னு ஆசை வந்துருச்சு, கையில் காசு இருக்குது. நம்ம அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு போகிறத விட ஒரு வீடு கட்டி குடியிருக்கலாம், தனி வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு தோணுது. அப்போ நீங்கள் முதல்ல தேட வேண்டியது என்னென்னு கேட்டிங்கன்னா, முடிஞ்ச மட்டும் கிழக்கு மேற்காக இருக்கிற நிலத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ உடனே அப்போ வடக்கு தெற்கு மோசமானு கேட்டுறாதீங்க. எப்பொழுதுமே 1 2 3 தானே இன்றைக்கி போகுது. இதில் நம்பர் 1 அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கிழக்கும் மேற்கும் நீளமாக இருக்கக்கூடிய மனை என்பது அதிர்ஷ்டமானதுன்னு வச்சுக்கலாம். இது ஒன்று. ரெண்டாவது, அப்படி பண்ணுகிற போது பெரும்பாலும் வடகிழக்கில் வாசல் வச்சுக்கோங்க. வடகிழக்குன்னா எப்படி? கிழக்க பார்த்து வாசல், ஆனால் வடக்கு எல்லையில். இந்த வடக்கு இப்படி இருக்குன்னா இது கிழக்குன்னா இந்த கார்னரில் வடகிழக்கு, அதுதான் வடகிழக்கு. அப்படி வடகிழக்கில் வாசல் வச்சுக்கிட்டால் அது நிறைய நன்மைகளை செய்யும். இருக்கிறதுலையே பிரதான உச்சஸ்தானம் என்பது வடகிழக்கு. இது எப்படி எடுத்துக்கிட்டால் தலையில் கண்கள் எவ்வளோ முக்கியம். மீதி எதை வேணாலும் இல்லாமல் ஒரு மணி நேரம் தாமதிக்கலாம், மூக்கை பிடிச்சிக்கிட்டு கூட அப்படி போயிட்டு வந்துடலாம். கண் இல்லாமல் நடமாட முடியாது, ஒரு பொருளை பார்க்க முடியாது, ஆராய முடியாது. அந்த கண்களை போல் வடகிழக்கு வாசல். அப்போ வடகிழக்கில் வாசல் வச்சுக்கணும், 2 பாயிண்ட்டு. மூணாவது, கட்டாயமாக தென்மேற்கில் பெட்ரூம் வச்சுக்கோங்க.
அந்த பெட்ரூமில் நீங்கள் உதாரணத்துக்கு இப்போ இன்றைக்கி உங்களுக்கு ஒரு 30 வயசு, உங்கள் வீட்டுக்காருக்கு ஒரு 35 வயசு, இப்போ தான் 2 குழந்தையை பற்றி வளர்த்துட்டு இருக்கோங்கிற நிலையில் இருக்கக்கூடிய பெண்ணும் ஆணும் தூங்க வேண்டிய இடம். அந்த இடத்திலிருந்து தான் அந்த குடும்பத்தின் பொருள் விளங்கணும். அந்த இடத்திலிருந்து தான் அந்த குடும்பத்து பிள்ளைகளின் திட்டங்கள் வெளியில் வந்து அந்த குழந்தை வந்து உலகத்தில் ரொம்ப பிரமாதமாக வெளியில் வரணும். அப்போ அந்த தென்மேற்கு மூலையில் அந்த குடும்ப தலைவனும் தலைவியும் தூங்குவதற்கு ஒரு இடம் வச்சுக்கோங்க. இது மூணாவது பாயிண்ட்டு. கட்டாயமாக நாலாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, தென்கிழக்கில் சமையலறை. இந்த தென்கிழக்கு சமையலறையில் கிழக்கு பார்த்து நிற்கிற மாதிரி சமைச்சுக்கோங்க. சமையல் மேடையை போட்டுக்கோங்க.
ஓகே.
நீ கிழக்கு பார்த்து நிற்கணும், சமையல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி மேடை அமைச்சிக்கோங்க. சரி, ஒருவேளை எங்கள் வீட்டில் வந்து நான் தெற்கு பார்த்து வீடு கட்டியிருக்கேன் சார், உள்ளே நுழைஞ்ச உடனே கிச்சன் ரூம் வர மாதிரி இருந்தால் நல்லா இல்லை, அதனால் எங்கள் வீட்டில் எங்கள் இன்ஜினியர் வந்து வடமேற்கில் வந்து கிச்சன் வச்சுக்க சொன்னார், அலௌடு. அதையும் மூணாவது நம்பராக வச்சுக்கலாம். அந்த வடமேற்கில் கிச்சன் வச்சுக்கலாம், அது தப்பு இல்லை. அடுத்தது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த போர்வெல் பண்ணுறதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, முடிந்த மட்டும் நீராதாரங்கள் முழுவதையுமே வடக்கு திசைகளிலும், வடக்கில் தான் எல்லா நீராதாரம் எடுக்கிறது பண்ணுறது எல்லாம் வடக்கில். கடைசி முடிவு என்னென்னா மொட்டை மாடியில் தென்மேற்கு மூலையில், அது நீங்கள் வந்து டேங்கை நீங்கள் வாங்கி ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டாலும் அல்லது காங்கிரீட்டில் கெட்டினாலும் தென்மேற்கு மூலையில் நீங்கள் வாட்டர் டேங்க் வச்சுக்கணும். அங்கேருந்து உங்கள் வீட்டுக்கு சப்ளை ஆகணும் தண்ணி. பூஜை ரூமை முடிஞ்ச மட்டும் வடகிழக்கில் வைங்க அல்லது தென்மேற்கில் வைங்க. அது உங்கள் வீட்டோட அமைப்பை பொறுத்து, இடத்தை பொறுத்து, இது ரெண்டு மூலையில் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். இப்படிப்பட்ட குறிப்பிட்ட சில பாயிண்ட்ஸில் வச்சுக்கிட்டாலே அந்த வீட்டுக்குள்ளே யாராவது நுழைஞ்சு பார்த்தா வீடு நல்லா இருக்குங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லுகிற அளவுக்கு அந்த இடம் இருக்கும். இதில் குழப்பங்கள் நிகழ்கிற போது தான் போகிறோம் வர்றோம் போகிறோம் யோசனை சொல்லி குடும்பத்துக்கு எடுக்கிறது, வேற ஒன்றும் இல்லை.
கண்டிப்பாக சார். ஸோ ரொம்பவே சிறப்பாக சொன்னீங்க சார். வாஸ்து சாஸ்திரத்தில் என்ன எப்படியெல்லாம் இருக்கோ இந்த நடைமுறைக்கு ஏற்ற மாதிரி ரொம்பவே விளக்கி சொன்னீங்க. எனக்குமே சரி, நம்ம நேயர்களுக்குமே சரி, இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் சார். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்மா. எல்லாரும் நலமாக சிறப்பாக வீடு கட்டி குடியேறட்டும்.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. மேலும் இந்த வாய்ப்பை பற்றி அறிய கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.